Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. முத்து மீனாக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அடுத்து டிரைவிங் ஸ்கூல் திறக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அப்படியே சொல்லிட்டாங்க. அதை கேட்டு அண்ணாமலை எல்லாம் சந்தோஷப்பட்டாலும் வழக்கம் போல் விஜயா அந்த மென்டல் குரூப் எல்லாம் வைத்தெறிஞ்சு போய் தான் இருந்தாங்க. ஆனால் ராகினி வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. இருந்தாலும் பணம் ஏற்பாடு பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம். நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்களோட நகையெல்லாம் விற்று அவங்க அம்மாட்ட சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் உடனே பார்த்தா மனோஜ் வந்து உனக்காக நான் இருக்கேன், எனக்காக நீ இருக்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ரோஹிணி பக்கமாக இப்போ மனோஜ் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோஹிணி சம்மந்தமாக பேர்னதுக்கப்புறம் தான் இவங்க தனி குடித்தனம் அப்படி இப்படின்னு அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோவும் வந்திருக்கு. அந்த ப்ரொமோ நீங்கள் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நான் இந்த ப்ரொமோ கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன், எதுவும் கோச்சிக்காதீங்க. அந்த ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ முத்து சொன்ன மாதிரியே சூப்பராக ஒரு டிரைவிங் ஸ்கூல் திறந்துட்டாரு. அதை அவங்க வீட்டு கேட்லேயே மாட்டியிருக்காரு. அதான் அண்ணாமலைங்கிற பேரில் அந்த டிரைவிங் ஸ்கூலை திறந்துருக்காரு. அதையும் பார்த்துட்டு மனோஜ் வந்து ஏற்கனவே நம்ம அம்மா பேரில் திறந்தோம்ல, அதனால் இவன் இப்படி செஞ்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து விஜயாவை தான் ஆரத்திலாம் எடுக்க சொல்கிறாங்க. சூப்பராக எல்லா வேலையும் முடிச்சு கடைசியில் பார்த்தா டிரைவிங் ஸ்கூலும் சூப்பராக திறந்துட்டார் முத்து நினச்ச மாதிரியே. அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவரோட பிஸ்னஸில் இம்ப்ரூவ் ஆகி போய்கிட்டே இருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு ப்ரொமோ நமக்கு பெண்டிங் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ப்ரொமோவை தான் அடுத்து இருக்க 2 நாள் வந்து முக்கியமான ஒரு மூமெண்ட்டாக கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த பொண்ணு விஷயம் வரப்போது அடுத்து பார்த்தோம்னா அந்த மலேசிய மாமா இருக்கிற வீட்டுக்குள்ளார தான் இப்போ முத்து போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ கிறிஸ்துவும் சரி அவங்க பாட்டியும் இதே ஊரில் தான் இருக்காங்க. அவங்க இருக்கிற ஏரியா சொல்லியிருக்காங்க. நான் மீனாவை கூட்டிகிட்டு வரேன் வேற முத்து சொல்லியிருக்காரு. அதனால் எப்படி பார்த்தாலும் ரோகிணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நிறைய பேர் அதாவது கமெண்ட் செக்ஷனில் சொன்ன மாதிரி தான் எல்லா ஸ்டோரியும் வரும். ஆனால் ரோகிணி மாட்டிக்கிற மாதிரி மட்டும் வராது. ரோகிணி மாட்டிக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பார்த்தோம்னா சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு அழகாக ரோகிணி தப்பிச்சுக்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான ஸ்டோரியும் நமக்கு பாக்கி இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா அந்த வருண் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல போலீஸ், அவர் வந்து பார்த்தோம் அந்த இருக்கார்ல, அவர் அந்த டிராஃபிக் போலீஸ் இருக்கார்ல, அவர் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது அவங்க விஷயமா பொண்ணு கேட்குற மாதிரி அந்த ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அடுத்த வாரம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த ஸ்டோரி தான் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நானுமே யோசிக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு பிரச்சனையை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் அப்படியே ராகினியோட பிரச்சனைலாம் அப்படி தள்ளி வச்சுட்டு ஸ்டோரியை கொஞ்சம் பரபரப்பாக கொண்டு போக முடியல. அதனால் அந்த ஸ்டோரியை தான் அடுத்து கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் கதைக்கா பஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீரியல் தான் siragadikka aasai சீரியல். அதனால் வந்து எந்த கதையை கொண்டு வந்தாலும் எல்லா கதையுமே சூப்பராக தான் இருக்கும். அதனால் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி என்னவா இருக்க போகுதுங்கிறத அடுத்த 2 நாள் பார்த்துட்டு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ப்ரோமோ பார்த்துட்டு தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.